ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நாம் பார்க்க போகிற பதிவு என்னன்னா, சனிப்பெயர்ச்சி 2025ஆம் ஆண்டு வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி. இதற்கு முன்பு எப்போ வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா 2023 சனிப்பெயர்ச்சி வந்துச்சு. இப்போ 2025 இப்போ வருது. 2023 நிலவரப்படி ஆரம்பத்தில் என்ன இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசியில் பாதச்சனியும், கும்பராசியில் ஜென்மசனியும், மீன ராசியில் விரயச்சனியும் நடந்து ஆரம்பிச்சுது. அதுல இருந்து இப்போ வரைக்கும் 2025 வரைக்குமே மார்ச் 29ஆம் தேதி வரைக்குமே அதே தான் தொடர்ந்து இருந்துகிட்ருக்கு. இதுக்கு மேலே தான் பெயர்ச்சி ஆகிறது. திருக்கணித பஞ்சாங்கப்படி பார்த்தீங்கன்னா மார்ச் 29ஆம் தேதி இப்போ பெயர்ச்சி ஆகுதுங்க. கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. கும்பராசியில் மூன்றாம் பாதம் பூரட்டாதியில இருந்து மீன ராசியில இருக்கக்கூடிய பூரட்டாதி நான்காம் பாதத்துக்கு அன்றைய தினம் பெயர்ச்சி ஆகிறாரு. 9:44க்கு இந்த பெயர்ச்சி நடைபெறுதுங்க. 2025 மார்ச் 29வது தேதியில இருந்து நமக்கு எதை மாதிரியான சனி பகவான் வந்து எந்தெந்த ராசியில எந்த இடத்துல இருக்காருன்னு பாருங்க. மகர ராசியிலிருந்து ஏழரை சனி முழுசா விலகுறாருங்க. இப்போ மார்ச் 29ஆம் தேதியில இருந்து உங்களுக்கு சனி விடுதலை ஆயிடுச்சு. மகர ராசியிலிருந்து சனி விடுதலை ஆயிடுச்சு. இப்போ மேஷ ராசிக்கு சனி வந்து உள்ள வராரு. மேஷ ராசிக்கு விரயச்சனியா அவர் வந்து உள்ள வராரு. அப்பொழுது அவர் விரயச்சனியா வரும் பொழுது மீன ராசிக்கு ஜென்ம சனியா வருது. அதுக்கடுத்து வரக்கூடிய கும்ப ராசிக்கு பாதச்சனியா வராரு. ராசிக்கு நான்காம் இடத்துல வரக்கூடிய சனி பகவான் வந்து அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. அதே போல ராசிக்கு ஏழாம் இடத்து சனி பகவான் வராருன்னாக்கா கண்டகச்சனின்னு சொல்லுவாங்க. ராசிக்கு 8ல சனி பகவான் வராருன்னு சொன்னாக்கா அஷ்டமத்து சனின்னு சொல்லுவாங்க. இப்போ எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த சனி வந்து உங்களுக்கு எதில் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். 2025 கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் வராரு இல்லைங்களா? இப்பொழுது இந்த நிலவரப்படி அனைத்து ராசிகளுக்கும் சனி பகவான் எந்தெந்த இடத்துல இருக்காருன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மேஷ ராசிக்கு விரயச்சனியா வராருங்க. அதே போல ரிஷப ராசிக்கு லாபச்சனியா வராரு. மிதுன ராசிக்கு கருமச்சனியா வராருங்க. கடக ராசிக்கு பாக்கிய சனியா வராரு. சிம்ம ராசிக்கு அஷ்டம சனியா வராரு. கன்னி ராசிக்கு கண்டக சனியா வராரு. துலாம் ராசிக்கு யோக சனியா வராரு. விருச்சிக ராசிக்கு பஞ்சம சனியா வராரு. தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியா வராரு. மகர ராசிக்கு சகாய சனியாக வராரு. கும்ப ராசிக்கு பாதச்சனியாக வராரு. மீன ராசிக்கு ஜென்ம சனியாக வராரு. இப்போ மேஷத்திலிருந்து மீனம் வரைக்கும் இந்த சனி பகவான் எந்தெந்த இடத்துல யார் யாருக்கு என்ன வந்து இருக்காருன்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தாச்சு. அந்தந்த ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானால் வரக்கூடிய பலன்கள் தான் மற்ற எல்லா ராசிக்கும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த சனிப்பெயர்ச்சியில் மகர ராசிக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மகர ராசிக்கு இப்பொழுது தாங்க நற்பலன்களை அருளக்கூடியதாக இருக்குதுங்க. இந்த சனிப்பெயர்ச்சியால் உங்கள் வாழ்க்கையில் புதிய மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். 7.5 ஆண்டு காலங்களாக உங்களுக்கு ஏழரை சனி நடந்து பாதச்சனியிலிருந்து இப்பொழுதுதான் இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு விலகல் அடையுது. 29 மார்ச் 29ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு பாதச்சனியிலிருந்து விடுதலை பெற்று இதற்கு மேல் உங்களுக்கு அனைத்தும் நன்மையாக நடக்கக்கூடிய சனியாக அமர்கிறாருங்க சனி பகவான். உங்களுக்கு இவ்வளவு நாட்களாக பிரச்சனைகளை மட்டுமே சந்தித்து கொண்டிருந்த மகர ராசிக்காரர்களுக்கு இப்பொழுது சிறிது சந்தோஷத்தை அளிக்கக்கூடியதாக இருக்குதுங்க. ஏன்னா கொஞ்சம் நஞ்ச பிரச்சனை கிடையாது. ஒரு சில மகர ராசிக்காரர்கள் வாழ்வே சுத்தமாக போராட்டமாக ஆயிட்டு பொருளாதார சுத்த வீழ்ச்சி அடைஞ்சு இப்போ வேலை வாய்ப்பு இல்லாமல் குடும்பம் இல்லாமல் சுத்தமாக எதுவுமே இல்லாமல் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. ஏதோ ஓரளவுக்கு நம்மளால் முடிஞ்சதுன்னு சொல்லிட்டு ஏதோ செய்து கொண்டு ஒரு வாழ்க்கையை நடத்தி கொண்டுட்டு இருக்கவங்களும் இருக்காங்க. இந்த ஏழரையிலையும் ஒரு சில மகர ராசிக்காரர்கள் நல்லாவே இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுடைய முற்பலன், அதாவது முற்பிறவி பலன் அவங்கள வந்து காத்துக்கிட்டு இருக்கிறதுனால இந்த சனிப்பெயர்ச்சிலையும் அவங்க வந்து சரியான அமைப்பில் போயிட்டு இருக்காங்க. இதனால ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் சரி எல்லாருக்குமே பொதுவான பலன் என்னன்னா உங்களோட நட்சத்திரம் உங்களோட ஜாதக பலன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தாதாங்க தெரியும். இதுல வந்து மகர ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இந்த ஏழரை சனியில ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னா இல்லை இல்லை, ஒரு சிலவர்கள் அடிமட்டத்துக்கு கீழேயே போயிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களோட மனநிலைமைனா நம்ம யோசிக்கணும். அவங்களுக்கு எவ்வளவு பெரிய பாதிப்பு இருக்கும். நல்லா வாழ்ந்துட்டு இருப்பாங்க, நல்ல ஒரு அமைப்புல இருந்திருப்பாங்க, குடும்பம் வாழ்க்கை சுகபோகமா இருந்தவங்க கடைசியில் இந்த 7.5 காலத்துல அவங்க அனுபவிச்ச கஷ்டங்கள் இருக்கு பாருங்க. 7 ஜென்மத்து கஷ்டத்தையும் அனுபவிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு தாங்க இப்ப நாம சொல்லக்கூடிய அத்தனையுமே. அவங்களாம் நீங்களாம் நல்லா இருப்பீங்க. ஒரு குறிப்பிட்ட காலங்கள் நாம் அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், வேற வழியே கிடையாதுங்க. பிரச்சனைனாலும் பிரச்சனை, அவ்வளவு பிரச்சனை, எதிரிகளோட தொல்லை, உங்களை இப்போதான் அடிக்கலான்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இந்த 7.5 வருஷத்துல உங்களை எத்தனை பேர் உங்களை வந்து ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தியிருப்பாங்க தெரியுங்களா? அதே போல் வழக்கு, வம்பு வழக்கு, தேவையில்லாத வம்பு வழக்கு வந்திருக்கும். சொத்து தரமாட்டேன்னு சொல்லியிருப்பாங்க. உங்களுக்கு சேர வேண்டிய சொத்தாவே இருந்தாலுமே உங்களை ஏமாற்றுறதுக்கு தான் முயற்சி பண்ணியிருப்பாங்க. உங்களோட சூழ்நிலையை அவங்க வந்து சாதகமாக பயன்படுத்திக்குவாங்க. இது எல்லாமே இப்பொழுது மாறிடுங்க. இந்த 7.5 வருஷம் பட்ட பாடு போதுங்க. இனி வரக்கூடிய சனி எதுன்னு பார்த்தீங்கன்னா சகாய சனியாக வராருங்க உங்களுக்கு. இதுக்கு மேலே என்னங்க வேணும்? உங்களுக்கு அனைத்துமே சகாயமாக கிடைச்சிருங்க, எல்லாமே எளிமையாக கிடைச்சிருங்க. அத்தனையும் விட்டது அத்தனையுமே இனிமே உங்களுக்கு கொஞ்ச நாள்ல உங்களுக்கு வரக்கூடியதா இருக்குதுங்க. ஏமாற்றத்தையே நிறைய அனுபவிச்சிட்டீங்க. தொழிலில் சுத்தமாக உங்களுக்கு இல்லாமல் இருந்திருக்கலாம், பணம் இல்லாமல் இருந்திருக்கலாம். பொருளாதார வீழ்ச்சின்றது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. ஒன்னொன்னுத்தையும் அதில் அனுபவிக்கிறவங்களுக்கு தாங்க அதோட கஷ்டம் தெரியும். இருந்தாலுமே நீங்கள் மன வலிமையோட இவ்வளவு நாள் போராடிட்டீங்க இல்லையா, இதுக்கு மேலே அதே வலிமையோட சந்தோஷத்தை அனுபவிங்க. உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்குங்க. 27 வருஷத்துக்கு அப்புறம் இப்படி ஒரு மாற்றம் உங்களுக்கு வருதுங்க. சகாய சனியா வராரு. இந்த மாதிரி கிடைக்கிறதுக்கெல்லாம் பெரிய பாக்கியம் பண்ணி இருக்கணும். எல்லாருக்கும் எல்லாம் கிடைச்சிடாது இல்லையா? இப்போ உங்களுக்கு கிடைக்குதுன்னா இவ்வளவு நாள் பட்ட துன்பங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை சனி பகவான் உங்களுக்கு அருள போறாருங்க. தடைப்பட்ட காரியங்கள் அத்தனையுமே இனி எது செய்தாலும் உங்களுக்கு நிறைவேறுங்க. கவலைப்படாதீங்க, சந்தோஷமா இருங்க. நடந்ததை நடந்ததாகவே இருக்கட்டும், இனி நடப்பது எல்லாமே நல்லதாகவே இருக்கட்டும்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையான வாழ்க்கையை ஏற்படுத்திக்கோங்க. இனி எல்லாமே சரியாதாங்க இருக்கும். பிரிந்து இருந்த தம்பதிகள் கூட சேர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. கொஞ்சம் பேசுங்க போயிட்டு. இவ்வளவு நாள் நடந்தது எல்லாமே தப்பு தான், எதேதோ விதத்துல நடந்திருக்கலாம். ஆனால் இப்போ நீங்கள் போய் பேசணும், பெரியவங்களை வச்சு பேசுகிறீங்களோ இல்லை நீங்களா எப்படியாவது பேசி முயற்சி பண்ணி ஒரு குடும்பமாக வாழறதாங்க இந்த உலகத்துக்கு நம்ம செய்யக்கூடிய உருப்படியான வேலை. ஒரு குடும்பம் வந்து பிரியறதெல்லாம் ரொம்ப கஷ்டங்க. அதெல்லாம் ஏதோ ஒரு காலகட்டத்தில் நம்ம பிரிஞ்சிடலாம். ஆனால் திருப்பி அதை சேர்த்துக்கிறது ரொம்ப விசேஷங்க. முடிஞ்ச வரைக்கும் சேர்ந்து வாழ முயற்சி பண்ணுங்க. இதனால் பிள்ளைகள் பாதிக்கப்படுவாங்க. பிள்ளைகளை பார்க்கணும். நம்ம பெரியவங்க மட்டுமே பெரியவங்களோட பிரச்சனையை மட்டுமே நம்ம பார்க்குறோம். ஆனால் அந்த குழந்தைங்களுக்கு வாயை திறந்து சொல்லக்கூட தெரியாது. என்ன பிரச்சனை, ஏன் இப்படி இருக்குது என்னன்னு கூட அதுங்களுக்கு தெரியாத உலகத்தில் அதுங்க இருக்கிறாங்க. அவங்களுக்காகனாச்சும் நீங்கள் சேர்ந்து அந்த குழந்தைங்களை நல்லபடியாக வளர்க்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அவங்களுக்கு சரியான படிப்பு, சரியான ஆரோக்கியமான உணவு, இருப்பிடம், துணி எல்லாமே நீங்கள் தாங்க பெற்றோர்கள் தான் தர முடியும். அதனால இவங்களுக்காக நீங்கள் வாழணுன்ற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்திக்கிட்டா கூட உங்களுக்கு வெற்றி தாங்க. எது ஒன்றுமே மனசு தாங்க காரணம். கவலைகளை மிச்சத்தை எல்லாத்தையும் விட்டு கடாசிட்டு இனி வரக்கூடிய காலங்களை சந்தோஷமா எடுத்துக்கோங்க. மகர ராசிக்காரர்களுக்கு இனி எல்லாமே அமோகம் தாங்க. வீடு வாகனங்கள் ஏற்படும். அதே போல் நிலத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்களும் நிலத்தில் இவ்வளவு நாள் பிரச்சனை இருந்திருக்கலாம், இல்லை நிலம் வந்து விளையாம கூட போயிருக்கலாம். நீங்கள் என்ன பயிர் போட்டாலும் உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கும் இந்த சனி பகவான். இனி வருங்காலங்களில் நீங்கள் எந்த பயிர் வச்சாலும் வெற்றி தாங்க. உங்களுக்கு சகாயமாக எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்துட்டு எல்லாமே எளிமையாக உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுக்கும் பொழுது இவ்வளவு நாள் நடந்ததை மறந்துவிட்டு இனி நடப்பவையே நீங்கள் ஏற்றுக்கோங்க. அதே போல் குரு பெயர்ச்சியாலேயும் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். செவ்வாயாலேயும் உங்களுக்கு நற்பலன் கிடைக்குது. இப்போ எல்லாமே சுற்றி இருக்கிற கிரகங்களாலேயும் உங்களுக்கு நற்பலன் கிடைக்கும் பொழுது இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டதை மறந்துட்டு இதுக்கு மேலே இருக்கக்கூடிய சந்தோஷங்களை அனுபவிக்க உங்களுடன் எல்லாரையும் சேர்த்துக்கோங்க, அரவணைச்சு போங்க. நடந்ததை எல்லாத்தையும் ஏற்றுக்கிறது நம்மளோட மனசு தன்மை தாங்க.
தொழில் போட்டி இவ்வளவு நாள் இருந்திருக்கும். இப்போ உங்களுக்கு போட்டியே இல்லாமல் நீங்கள் தொழிலை வெற்றிகரமாக நடத்திட்டு போகலாங்க. உங்களை தாண்டி போனவங்க கூட இனி உங்களுக்கு பின்னாடி தாங்க வருவாங்க. முன்னேற்றமான பாதையை நோக்கி பயணம் பண்ணலாம். ஏதாவது புதுசாக தொழில் தொடங்க போகிறேன், இப்போ என்ன தொழில் செய்யறது தெரியல அப்படின்னா நல்ல தொழிலாக யோசித்து புது தொழில் ஆரம்பிக்கலாம், நல்லபடியாக பண்ணலாம். வெற்றி வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களுக்கு இருக்குதுங்க. அதே போல் உடல்நிலை மாற்றமும் இப்போ நல்லா இருக்குது. தேக ஆரோக்கியம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. இவ்வளவு நாள் சின்ன சின்ன பிரச்சனைகள், பாத சனி இருந்துக்கிட்டு ரொம்ப உங்களுக்கு பாதத்தில் கால் வலி நிறைய பிரச்சனைகள் கொடுத்துட்டு இருந்திருக்கோம். இப்போ எதுவும் இல்லைங்க, நல்லா இருக்கிறீங்க, ஆரோக்கியமாக இருக்கிறீங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு நம்புங்க. அப்படி ஏதாவது சின்னதாக பிரச்சனை இருக்குன்னா உடனே மருத்துவரை பாருங்கள். அவர் ஒன்றுமே இல்லைப்பா, இந்த ரெண்டே ரெண்டு மாத்திரை மட்டும் கொடுப்பாரு பாருங்க, அப்பயே உங்களுக்கு பிரச்சனை சரியாயிடுச்சுன்னு அன்னைக்கே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இனிமே எல்லாமே சரியாக தாங்க இருக்குது. நீங்கள் பேசும்பொழுது உங்களோட பேச்சை கேட்கறதுக்கே இப்போ ஆள் வருவாங்க. இவ்வளவு நாள் உதாசீனப்படுத்தின அத்தனை பேருமே நீங்கள் எப்போ பேசுவீங்க, எப்போ எங்கள் வீட்டுக்கு வருவீங்க, எப்போ எங்கள் ஃபங்க்ஷனில் கலந்துக்குவீங்கன்னு கேட்கறதுக்கே ஆள் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் சந்தோஷத்தை அனுபவித்து கொண்டே இருங்க. குழந்தைகளுக்கு படிப்பு நல்லா வருதுங்க. இப்போல்லாம் இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் சாதாரணமாக படித்தாலே உங்களுக்கு படிப்பு நல்லா இருக்கும். யாராவது ஏதாவது சொல்லி இந்த படிப்பு வேணாம் அந்த படிப்பு வேணான்னு சொல்கிறதெல்லாம் காது கொடுத்து கேட்காம உங்களுக்கு என்ன படிப்பு வருது, எதை படிக்கலாம், எதை நோக்கி நம்ம பயணம் பண்ணலான்னு சொல்லிட்டு குழந்தைங்களிடம் கேட்டு அதன்படி வந்து பெற்றோர்கள் போங்க, ரொம்ப நல்லதுங்க. மற்றவங்க எது சொன்னாலும் அதை கேட்காதீங்க. பிள்ளைகள் படிப்பை பிள்ளைகளிடம் விட்டுடுங்க. பிள்ளைகள் என்ன படிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க முடிவு பண்ணுறபடி நீங்கள் செயல்படுங்க. நிச்சயமாக பிள்ளைகள் வெற்றி அடைவாங்க. அதே போல் விவசாயிகளுக்கு நல்ல செழிப்பான ஆண்டாக இருக்குதுங்க. இந்த 2.5 ஆண்டு காலம் அவங்களுக்கு வந்து சகாய சனியால் எல்லா வித பயிர்களும் எந்த பயிர் போட்டாலும் விளையுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னென்னலாம் போட்டு அதில் வந்து பழக்கப்படுத்தி வச்சுருக்கீங்களோ நிலத்துல, அதை எல்லாமே போடலாம். உங்களுக்கு வந்து வெற்றி அதிகமாக கிடைக்குங்க, லாபம் அதிகமாக கிடைக்கும். மற்றவங்க முன்னாடி தலை நிமிர்ந்து நிற்கலாம். விவசாயிங்களுக்கு வந்து ஒரு விளைச்சல் ஒரு வாட்டி விளையலைன்னா அடுத்தவங்க பேசுகிற பேச்சு இருக்கு பாருங்க, அவ்வளோ பேசுவாங்க. இருந்தாலுமே அதை தாங்கிக்கிட்டு அடுத்த இடத்துக்கு போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா விவசாயிகள் தான். அவங்க எதையுமே பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. மனசு மட்டும் சங்கடப்பட்டுட்டே அதை வெளியே கூட காமிச்சிக்க தெரியாத ஒரு பிறவிகள் அவங்க. அவங்களாம் தெய்வம் சொல்லப்போனால். அந்த தெய்வங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே நற்காலங்களாக இருக்குதுங்க. இனி வருங்காலங்களில் பயிர் தொழிலை எல்லாரும் போற்றி செய்வாங்க. உங்களுக்கு பக்கபலமாக வர்றதுக்கு நிறைய பேர் வந்துட்டு இருக்கிறாங்க. அதனால விவசாயிகள் யாரும் கவலைப்பட தேவையில்லைங்க. எல்லாரும் இனிமே உங்க பக்கத்துல வந்து நிற்கக்கூடிய காலகட்டங்கள் கூடிய விரைவில் இப்போ இருந்தே வந்துட்டு இருக்கிறாங்க. அதனால உங்களுக்கான வெற்றி பாதையை நீங்க வந்து தேர்ந்தெடுத்து நீங்க போய்கிட்டே இருக்கலாம். அதே போல பெண்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்குதுங்க. ஆடை ஆபரணம் சேரும், பொன் பொருள் சேரும். இது வரைக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்குங்க. அதான் வீட்டுக்கார் கூட ஒய்ஃபுக்கு இருந்தாலும் சரிங்க, ஒய்ஃபுக்கு வீட்டுக்கார் கணவர் கூட இருந்தாலுமே பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருந்துச்சு இல்லைங்களா, இப்போ அதெல்லாம் மாறிடும். அதே போல் கணவன் வழி சொந்தங்கள், உற்றார் உறவினர்களுக்கு பெண்களுக்கு வந்து நிறைய பாதிப்பு கொடுத்தாங்க. அவங்களாம் எதையாவது சொல்லிக்கிட்டு அவங்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்திக்கிட்டு இத்தனை ஆண்டு காலம் சாதாரணமாக மகர ராசிக்கார பெண்கள் போலங்க, எல்லாத்தையும் தாண்டிட்டு தான் வந்துட்டு இருக்கிறாங்க, எல்லாத்தையும் தாங்கி தான் வந்துட்டு இருக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு இனிமே எல்லாமே வெற்றி தாங்க. அவங்க யார் யாரெல்லாம் உங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை கொடுத்துருந்தாலும், இல்லை உங்களை எவ்வளோ கேலியாவோ கேவலமாவோ பேசியிருந்தாலுமே கூட இனி அவங்க அடங்கிடுவாங்க. உங்கள் பாதமே சரணாகதியும் கூட வந்து அடையறதுக்கான காலகட்டங்கள், உங்ககிட்ட வந்து கையேந்தி நிற்கிறதுக்கான காலங்கள் அவங்களுக்கு இருக்கு. அது தெரியாம தாங்க நிறைய பேர் அதை பண்ணிடுறாங்க. நாம இப்படியே இருந்துருவோம்னு நினப்புலயே மற்றவங்கள வந்து ஏளனமாக பேசுறத முதல்ல நிறுத்திக்கணுங்க. மற்றவங்க ஒருத்தவங்களுக்கு சின்ன பிரச்சனை வருது, அடுத்த நாள் அது சரியாயிடுன்ற எண்ணம் யாருக்குமே கிடையாது. பிரச்சனை வந்துருச்சா இவங்க அவ்வளோதான், அவங்க முடிஞ்சிருவாங்கன்ற எண்ணத்துல அவங்கள மேலும் மேலும் இவங்க குத்துறதா நினச்சிக்கிட்டு பின்னாடி இவங்களுக்கான குழியை இவங்களே தோண்டி வச்சுக்கிறாங்கன்னு அது தெரியாம தான் நிறைய பேர் உங்க விஷயத்துல பண்ணியிருப்பாங்க. அவங்க எல்லாமே உங்ககிட்ட மறுபடியும் வந்து சரண்டர் ஆகிறதுக்கான காலம் இருக்குதுங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு அவ்வளோ சிறப்பாக இருக்குது. பெண்கள் ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க, மன அமைதி ஏற்படும், கவலைகள்ல இருந்து விடுபடுவீங்க, நோய் வந்து போயிடுங்க, தேக ஆரோக்கியம் இப்போ சிறப்பாக இருக்குங்க. எவ்வளோ பிரச்சனையை தாண்டி வந்திருப்பீங்க தெரியுங்களா? அடிவயிறு பிரச்சனையாக இருக்கும், அல்சர் பிரச்சனையாக இருக்கும், மனக்கவலை பிரச்சனையாக இருக்கும், எங்கேயாவது ஓடி போயிடலாமான்னு கூட சில பெண்களுக்கு தோன்ற அளவுக்கு பிரச்சனைகள் இருந்துச்சு. இது எல்லாத்தையும் தாண்டி வெளியே வந்துட்டீங்க. இனிமேல் நல்லா இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க. அதே போல் வயதான மகர ராசிக்காரர்களுக்கு உடல் தேக ஆரோக்கியம் ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும், ஏதாவது பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கும். இப்போ அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க, ஒன்றும் கிடையாது அப்படின்னு நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களை நம்புங்க. உங்கள் பிள்ளைங்கெல்லாம் உங்கள் கூட இருக்கிறாங்க, உங்களுக்கு ஆறுதல் சொல்ல உங்கள் பேர பிள்ளைகள் இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சிக்கோங்க. எல்லாமே சரியாயிடுச்சு. இந்த காலகட்டத்தை நீங்கள் கடக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கலாம். இருந்தாலுமே குறிப்பிட்ட வயசு, அந்தந்த வயசுக்கான பலன்களை தாங்க சனி பகவான் கொடுப்பாரு. கொஞ்சம் வயசானவங்களுக்கு வேற விதமாக ரொம்ப கொடுக்க மாட்டார். ஆனால் உடலில் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுத்து அதுவே அவங்களுக்கு பெரிய பாரமாக தான் இருந்திருக்கும். இதை மாதிரி பிரச்சனைகளை கொடுத்துட்டு அந்தந்த வயசுக்கு தகுந்த மாதிரி பிரச்சனைகளை சனி பகவானால் மட்டும்தாங்க பிரித்து கொடுக்க முடியும். அவ்வளோ டேலண்டான ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். அதனால தாங்க நம்மளெல்லாம் ஒரு ஒரு இடத்துலையும் வச்சு வச்சு செஞ்சு விட்டு போயிடுறாரு. இருந்தாலுமே நாம தைரியமாக இருப்போம், நியாயமாக இருப்போம், தர்மமாக இருப்போம். அப்பொழுது அவர் நமக்கான நற்பலனை கொடுத்துட்டு போயிடுவாருங்க. இப்போ அதற்கான வழிவகையாக தாங்க சகாய சனியாக வந்துக்கிட்டு அனைத்து நன்மையும் கொடுக்க போறாரு உங்களுக்கு. ஏமாற்றத்தை மட்டுமே அனுபவித்து வந்த மகர ராசிக்காரர்களுக்கு இனி அனைத்துமே ஏறுமுகமாக இருந்து எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. வாழ்க்கையில சகாய சனியா வந்து உங்களுக்கு அத்தனையும் உச்சபட்ச சந்தோஷத்தையும் கொடுக்க போறவர் சனி பகவான். இப்ப என்ன பண்ணுங்க, நீங்க திருநள்ளாறு கோவில் இப்ப போங்க. இது வரைக்கும் நான் ஏழரை சனி வரவங்கள போகாதன்னு தான் சொல்லுவேன். ஏழரை சனி முடிஞ்ச உடனே நீங்க போலாங்க. இதாவது ஜனவரி வந்து போயிடுச்சுன்னா மார்ச் 29 உங்களுக்கு சனி பெயர்ச்சி வருது. ஜனவரி எல்லாம் போகாதீங்க, மார்ச் ஏப்ரல் மேவில் கூட போலாங்க. போயிட்டு அதே மாதிரி அந்த தினத்திலேயே தான் போகணுமானா கிடையாதுங்க. அதுக்கப்புறம் ஓராண்டு காலத்துக்கு நீங்கள் போகலாம். அதாவது மார்ச் 29லேருந்து அடுத்த மார்ச் வரைக்கும் நீங்கள் போகலாம். உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ வந்து தர்ப்பணேஸ்வரரை பார்த்துட்டு காரைக்கால் போயிட்டு காரைக்காலில் இருக்கக்கூடிய திருநள்ளாறு கோவிலுக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய மூலவரான தர்ப்பணேஸ்வரை பார்த்து வழிபாடு பண்ணிட்டு, ஈஸ்வரனை வழிபாடு பண்ணிட்டு அடுத்ததாக தாங்க நீங்கள் வந்து சனீஸ்வர பகவானை பார்த்துட்டு அர்ச்சனைலாம் ஒன்றும் பண்ண தேவையில்லை. ஒரு விளக்கு நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றுங்க. எள்ளு தீபம் கூட ஏற்ற வேணாங்க. வெறும் நல்லெண்ணெய் தீபம் பஞ்சு திரி போட்டு ஏற்றி வச்சுட்டு வாங்க. உங்களுக்கு இனி வாழ்க்கை முழுவதும் சந்தோஷத்தை அள்ளி அள்ளி கொடுப்பாருங்க சனி பகவான். அனுபவிங்க, அதையும் அனுபவிங்க, எல்லாத்தையும் அனுபவிச்சு தானங்க ஆகணும். வாழ்க்கையை நமக்கு ஆண்டவன் கொடுத்துட்டான். நல்லதோ கெட்டதோ அதை சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு வாழறதாங்க ரொம்ப சிறப்பு. கஷ்டத்தையே நம்ம சந்தோஷமாக ஏற்றுக்கிட்ட பிறகு இந்த நல்லதை நம்ம சந்தோஷமாக ஏற்றுக்க மாட்டோமா என்ன? நம்ம ரொம்ப சந்தோஷமாக தாங்க வாழ்வோம். நம்மளை பார்த்து மற்றவங்க வந்து இவங்கள மாதிரி இருக்கணுன்ற எண்ணத்தை வந்து ஏற்படுத்தி கொடுங்க. இது உங்கள் கையில் தாங்க இருக்குது. உங்களால் மட்டும்தான் முடியும். மகர ராசிக்காரர்களுக்கு அப்படி ஒரு அற்புதமான ஆட்கள் தாங்க நீங்கள். ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து கவனித்து கவனித்து நற்பலன்களை செய்யக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தா மகர ராசிக்காரர்கள். அவர்களுடைய மனசும் அப்படி ஒரு இன்பமான மனசு தாங்க. அவங்களுக்கு தூய்மையான மனசு. அதே போல் மற்றவர்களுக்கு தீங்கு செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரர்கள். அவங்களுக்கு எல்லாமே நற்குணங்களாக இருக்கிறதுனால ஏதோ சில பிரச்சனைகள் சனி பகவானை வந்தாலும் அவங்களால வெற்றி பெற்று வெளியே வந்து முன்னேற முடியுன்றதுக்கு இவங்க தாங்க ஒரு உதாரணம். இவங்க வாழும் வாழ்க்கை அத்தனையுமே ஒரு பாட புத்தகமாக இருக்குதுங்க. இவங்களை பார்க்குறவங்க மற்றவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இதை மாதிரி வாழணும் அப்படின்றதுக்கான காலகட்டம் சகாய சனியாக வந்து உங்கள் வாழ்க்கையை அமைப்பை மாற்றி ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அதே போல் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போங்க, ரொம்ப சிறப்பான வழிபாடுங்க. நீங்கள் தொடர்ந்து ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போயிட்டே இருங்க. நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வரலாம். எப்போ டைம் கிடைக்குதோ போகலாம். முடிஞ்ச வரைக்கும் சனி ஞாயிறில் போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷங்க. தொடர்ந்து போங்க, நல்லதே நடக்கும். வாழ்க்கையில் இனி அனைத்துமே உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குற ஒரு சனி பகவானுங்க. நல்லது நடக்கும், நன்மையாகவே இருக்கும். எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா அருளும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் கிடைக்கணும்னுட்டு இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.